ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு ப்ரெட்டை வச்சு ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் 3 முட்டை, ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கேரட்டும் பொடிசாக துருவி வச்சுருக்கேன், கொத்தமல்லி தழை, ஒரு ப்ரெட் பேக்கெட், மயனஸ் கொஞ்சம், டொமேட்டோ சாஸ், அது சீஸ், அமுல் சீஸ் பேக்கரியில் 20 ரூபா பேக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே. கேரட் துருவுறதை வச்சு இந்த முட்டையை நல்லா துருவி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ முட்டையை நான் நல்லா திருவி எடுத்துக்கணும். இதிலே ஆனியன், கேரட், கொத்தமல்லி எல்லாத்தையுமே கலந்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதில் உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா ஒரு 3 ஸ்பூன் சாஸ் ஊற்றிக்கோங்க. ஸ்வீட் கம்மியாக வேணும்னா நான் 1 ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். டொமேட்டோ சாஸ் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். மைனஸ் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ப்ரெட்டை 4 ஸ்லைஸும் ஓரமாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதுலேருந்து எடுத்து வச்சுக்கலாம். இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே நான் சீஸை வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். சீஸை கொஞ்சம் மேலே போட்டுட்டு துருவி வச்சுருக்கேன். இன்னொரு ப்ரெட் எடுத்து நல்லா அமுக்கி இந்த மாதிரி சாண்ட்விச் மேக்கர் இருந்தால் இதில் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா தோசைக்கல்லில் கூட பண்ணலாம். சாண்ட்விச் மேக்கரை பற்ற வச்சுக்கலாம். சாண்ட்விச் மேக்கரை பற்ற வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். இதில் எண்ணெய் தடவி இப்போ அது உள்ளே வச்சுட்டு நம்ம லாக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இன்னொன்னையும் தோசைக்கல்லில் போட போகிறேன். அதுவும் சேம் தான். இதே மாதிரி பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு ப்ரெஷ்ஷில் நல்லா எண்ணெயை தடவி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கிறத தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். தோசைக்கல்லில் போட்டு ஒரு சின்னதாக ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. ஏன்னா சீஸ் உருகும்ல, அதனால் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் ஆஃப் பண்ணிட்டேன். முதல்ல சாண்ட்விச் மேக்கரில் எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாம். சாண்ட்விச் மேக்கரில் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சாண்ட்விச் மேக்கரில் சாண்ட்விச் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்திருக்கு. இப்போ தோசைக்கல்லில் எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாம். தோசைக்கல்லையும் சும்மா சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போட்டிங்கன்னா சீஸ் சூப்பராக வெளியே வரும். எனக்கு சூடாக இருக்கிறதுனால என்னால் பண்ண முடியல. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.